எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
Mannar மாவட்டத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு நிர்ணயிக்கின்ற சக்தியாக நிச்சயமாக இருக்கும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். எல்லா சபைகளிலும் நகர சபையிலும் கூட யாரோடு கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம் என்பதை அந்த நேரத்தில் நாங்கள் முடிவெடுப்போம். தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு தான் எங்களுடைய கலந்துரையாடல் நடைபெறும். அவர்களோடு சேர்ந்துதான் சபைகளை அலங்கரிக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குவோம். இந்த தேர்தலிலே Mannar மாவட்டத்திலே ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு நிச்சயமாக ஒரு நிர்ணயிக்கின்ற சக்தியாக இருக்கும் என்பதிலே அச்சமில்லை. ஏன்னா இருக்கும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். பயங்கரவாத தடை சட்டம் என்பது ஒழிக்கப்பட வேண்டும் அல்லது பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் அது மேலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இனவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது எங்களை பொறுத்த முடியலே அது ஒரு ஏற்புடையதாக இருக்காது. ஏனென்றால் நாங்கள் இனத்தின்பால் எங்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளையும் எங்களுடைய தேசத்தை கட்டி காக்கின்ற வகையிலே எங்களுடைய உரிமைகளை தக்க வைக்கின்ற வகையிலே நாங்கள் ஒரு தனித்துவமான இனம் என்பதை சொல்லுகின்ற வகையிலே எங்களுடைய போராட்டங்கள் அமைந்திருந்தது. அந்த வகையிலே ஜனாதிபதியோ JVP அரசாங்கமோ இனவாதத்தை ஒழிப்பதாக அவர் கருதினால், அது ஒரு பயங்கரவாதமாக அவர்கள் நினைத்து இதை கருதினால் அது அவர்களுடைய தவறு என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இனப்பிரச்சனை என்பது இருக்கிறது, அதை தீர்க்கின்ற பொறுப்பும் கடமையும் அரசாங்கத்திடம் இருக்கிறது. ஆகவே இனவாதத்தை ஒழிப்போம் என்று எங்கள் மீதே மீண்டும் எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் எங்கள் மீது அடக்குமுறையை திணிக்கின்ற ஒரு சூழலை உருவாக்குமாக இருந்தால் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை விடுகின்ற ஒரு சூழல் தான் ஏற்படும்.